வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் சக்தி பள்ளியில் படித்து வந்த மாணவி மர்ம மரணம் தொடர்பான வழக்கு. இந்த வழக்கை விழுப்புரத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு மாற்றி சிஜிஎம் கோர்ட் வருது, நீங்கள் அங்கே போய் நிவாரணம் பெற்றுக்கோங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. ஆனால் அங்கே வந்து இன்னும் சிஜிஎம் கோர்ட்டே அமர்வே இன்னும் உருவாகலை அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க ஒரு சிஜிஎம் கோர்ட்லேருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு அதை மாற்றம் செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல அந்த கோர்ட்டு உருவாகி இருக்கணும். அந்த கோர்ட்டு உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த கோர்ட்டில் போய் நீங்கள் நிவாரணம் பெற்றுக்குங்கன்னு அனுப்புறது எந்த வகையான நியாயம்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வழக்கில் அந்த மாதிரியான விசித்திரங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ நம்ம இதை ஆரம்பத்துலேருந்தே இந்த மரணத்தை மர்ம மரணம் மர்ம மரணம்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வழக்கு மர்மமாகவே தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சியில் இந்த சிஜிஎம் கோர்ட்டு எப்போ அமர்வு எப்போ உருவாகும் அப்படிங்கிறதே நம்ம கேள்விக்குறியாக இருக்குது. அது அமர்வு உருவாகி அது முழுவீச்சில் இயங்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் சம்மன் அனுப்பி நம்ம சகோதரி செல்வியை விசாரணைக்கு கூப்பிட்டு இந்த வழக்கில் நீங்கள் உங்களுடைய வேண்டுகோள் என்ன அப்படிங்கிறத கேட்டு இவங்க விடுபட்ட ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை எடுத்து சொல்லி அந்த கோரிக்கையை அவங்க ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆவணங்களை திருப்பி கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வழக்கில் முன்னாடி பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த வாய்தா இந்த தேதியில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த வழக்கில் அடுத்த வாய்தா 13ஆம் தேதி போடும்போது அந்த வழக்கில் அந்த சிஜிஎம் கோர்ட்டே உருவாகாத ஒரு சூழ்நிலையில் 15ஆம் தேதி உருவாயிருன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு தேதி வரைக்கும் உருவாகலை அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த வாய்தா எப்போ இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்குது நமக்கு. ஸோ இப்போ நம்ம வெயிட் பண்ணுறது எவ்வளோ காலம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மக்களோட கேள்வியாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்கான முயற்சியாக தான் இது மக்களால் பார்க்கப்படுது அப்படிங்கிற சூழ்நிலையில் அடுத்த வாய்தா எப்போங்கிறதே நமக்கு தெரியாத சூழ்நிலையில், ஆனாலும் எவ்வளோ நாளுக்கு எவ்வளோ காலமானாலும் சரி இந்த வழக்கை வந்து உண்மை வெளிப்படும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நேற்று வந்து 2 சம்பவங்களை உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒன்று, நாகை மாவட்டத்தில் பாபநாசம் அருகே உள்ள நாவலூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அபினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவங்க அப்பா பேர் வந்து ராஜ்குமார், அவனோட வயசு வந்து இந்த பையனோட வயசு 21. அவன் வந்து ஒரு 17 வயசு பொண்ணை வந்து 2 வருஷமாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதை வந்து ஆசை வார்த்தை கூறி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் தென்னந்தோப்பு பக்கம் கூட்டிகிட்டு போய் அவன் ஃப்ரெண்ட்ஸு 3 பேர், அவங்க 3 பேர் பேர் ஸ்ரீதரன், அரவிந்தன், ஸ்ரீகாந்த். இந்த ஸ்ரீகாந்த் அரவிந்தனுக்கு 21 வயசு, ஸ்ரீதரனுக்கு வந்து 24 வயசு. இவங்க எல்லாருமே அதே ஒத்த வயசு உள்ள ஆளுங்க. இவங்களை கூப்பிட்டுட்டு அந்த பெண்ணை வந்து 4 பேருமா சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை வந்து அரவிந்தன் வந்து வீடியோவாக எடுத்திருக்கான் செல்ஃபோனில். இந்த வீடியோ எடுத்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தது. இந்த கற்பழிப்பு சம்பவமே வெளியில் வந்திருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அமுக்கியிருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த அரவிந்தன் செல்ஃபோனில் எடுத்த வீடியோவை அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அனுப்பியிருக்கான். அதாவது ராகுல் அப்படிங்கிற குட்டி அப்படிங்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு அனுப்பியிருக்கான். இந்த குட்டிங்கிற ராகுல்ங்கிற குட்டி என்ன பண்ணியிருக்கான், அதை அவன் ஃப்ரெண்ட்ஸு குரூப் இருக்குது பார்த்தீங்களா வாட்ஸ்அப்பில், அந்த குரூப் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருக்கான் அந்த வீடியோவை. அந்த வீடியோ வைரல் ஆகி போனனால தஞ்சாவூர் குழந்தைகள் நல பாதுகாப்பு ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பாபநாசம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் புகார் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அந்த விசாரணைக்கு அதை எடுத்துக்கிட்டு விசாரித்து பார்த்ததுல அந்த பொண்ணுக்கிட்ட போய் விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் தான் அந்த உண்மையை சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த விஷயத்தையே. ஸோ இந்த வீடியோ வைரல் ஆகாமல் இருந்திருந்தால் இந்த சம்பவமே அப்படியே யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும். இந்த பொண்ணு விசாரிச்சதில் அந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே அதுக்கப்புறம் இந்த 3 பேரையும் கூப்பிட்டு விசாரித்து 3 பேரையுமே போக்சோ வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க அந்த உறுதி செஞ்சு. ஸோ இவங்க வீடியோ அனுப்புனா பார்த்தீங்களா ராகுல் அப்படிங்கிற குட்டி, அவனையும் கைது பண்ணி அவன் யார் யாருக்கெல்லாம் அனுப்புனா அந்த வீடியோவை அப்படிங்கிற விசாரணை மேற்கொண்டு நடந்துட்டு இருக்கு. இது எப்படி, எதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி தான் மூடி மறைச்சாலும் வெளியே கொண்டு வரக்கூடாது, மிரட்டினாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் உண்மை வெளியே வந்து குற்றவாளிகளை தண்டிக்க காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது தான். இன்னொரு சம்பவம்னு சொன்னேன் இல்லையா, அந்த இன்னொரு சம்பவம் வந்து ஒரு பேராசிரியர், அதாவது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கனகசபை நகரை சேர்ந்த பேராசிரியர், அவர் பேர் சம்பத்து. அவர் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து உதவி பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்காரு. அவர் மனைவி பேர் வந்து கிரண் ரூபினி. அவங்களுக்கு வந்து ராஜேஷ் அப்படிங்கிற கிறித்துவபுரத்தை சேர்ந்த ராஜேஷ், கன்னியாகுமரி திருத்துவபுரத்தை சேர்ந்த ராஜேஷ் அப்படி அவங்களோட சமூக வலைத்தளம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு அவங்க கள்ளக்காதலாக உருவாகி அவங்க 2 பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு இது தொடர்ந்து கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு இடையூறாக அவர் கணவர் சம்பத் இருந்தார் அப்படிங்கிறனால அவரை கொலை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி கிரண் ரூபினி என்ன பண்ணுறாங்க, அமீர் பாஷா அப்படிங்கிற ஒரு டிரைவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி இதை வந்து அவரை கார் ஏற்றி கொல்லணும் அப்படின்ற திட்டம் போட்டு கடந்த 30/8/2013 தேதி நள்ளிரவு 1 மணிக்கு ராஜேஷ் மேலே காரை ஏற்றி அவரை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொலையை வந்து விபத்தாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்ம பிரயத்தனம் பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனால் அது வந்து அப்போ இருந்த சிதம்பரம் துணை சூப்பரண்டன்ட் ராஜாராம் வந்து ஒரு அந்த வழக்கை வந்து பிரத்யேகமாக எடுத்து விசாரித்து இந்த வழக்கு வந்து விபத்து இல்லை, இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட கொலை அப்படின்னு சாட்சி ஆதாரங்களோட உறுதி செஞ்சு இவங்க 3 பேரையுமே கைது பண்ணார். இந்த 3 பேரையும் கைது பண்ணி சிதம்பரம் கூடுதல் கோர்ட்டில் கொண்டு போய் கூடுதல் அமர்வு கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த 3 பேர் வந்து ஜாமீன் கேட்டிருக்காங்க. ஜாமீன் கொடுக்கப்பட்டது. ஜாமீன் கொடுத்து வெளியே வந்த உடனே இவங்க 3 பேருமே தலைமறைவாயிட்டாங்க, காணா போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியல. இது வந்து நடந்தது 2013வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி நடந்த விஷயம் இது. கடந்த 10 வருஷமாக அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாமல் இருந்தது. கோர்ட்டு வந்து இவங்கள நிறையா இது விசாரணைக்கு கூப்பிட்டு சம்மன் அனுப்பும்போது அந்த சம்மனை வாங்காமல் திரும்பி வந்திருக்கு. ஸோ இவங்க தலைமறைவு குற்றவாளிகளாக கருதப்பட்டு இவங்க மேலே பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. அந்த பிடிவாரண்ட் மேலே வந்து ராஜாராம் வந்து உத்தரவு போட்டு என்ன பண்ணியிருக்காரு, விசேஷ படைகள்லாம் அமைச்சு விசாரித்ததில் அமீர் பாஷா வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைக்குது. அந்த அமீர் பாஷா தங்கியிருக்க விழுப்புரம் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல தங்கியிருக்க உறவினர் வீட்டில் தங்கியிருக்காருன்ற தகவல் கிடைச்சி அங்கே போய் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட விசாரிச்சதுல இந்த கிரண் ரூபினியும் அவர் கள்ளக்காதல் ராஜேஷ் எங்கே தங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து கோழிக்கோடு, கேரளா மாவட்டம், கேரள மாநிலம் கோழிக்கோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சி அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி 10 வருஷம் ஆனாலும் சரி குற்றவாளிகள் இங்கேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த 2 வழக்குமே காட்டுது. இது எதுக்காக சொன்னால், நம்ம கள்ளக்குறிச்சி வழக்குலையும் இதே மாதிரி எத்தனை தடவை இழுத்தடிச்சாலும் சரி, எவ்வளவு தடவை அந்த வழக்கை நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தடைக்கற்கள் ஏற்பட்டாலும் சரி, இறுதியில் உண்மை வெளியே வரும், வாய்மையே இறுதியில் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்களோட கமெண்ட்டுகளை கண்டிப்பாக வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.